Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் சட்னி தாங்க அரைக்க போகிறேன். தேங்காய் சட்னியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரோட்டு கடைங்களெல்லாம் பார்த்தா தண்ணியாக வந்து தேங்காய் சட்னி வச்சுருப்பாங்க. பஜ்ஜி வடை சாப்பிட்றதுக்கு, இட்லி சாப்பிட, தோசை சாப்பிட அது நல்லா சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். தண்ணியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சட்னி அரைக்கிறது தாங்க இப்போ எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ரொம்ப பொருள்லாம் அதிகமாக தேவை கிடையாது. பாருங்கள், தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் நம்ம ஒரு கப்பு எடுத்தோம்னாக்கா ஒரு அரை கப்பு ரெண்டு மூணு ஸ்பூனு பொட்டுக்கடலை இருந்தால் போதும். இதான் எடுத்திருக்கேன் பாருங்கள். தேங்காய் ஃபுல்லாக கூட இல்லை, முக்கால் கப்பு தான் இருக்குது. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன் பொட்டுக்கடலை. அடுத்து மிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி தான். இந்த சட்னிக்கு நிறையா மிளகா போட்டால் நல்லா இருக்காது. நான் அஞ்சு மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இந்த பாருங்கள், கொஞ்சமாக ஒரே ஒரு கொத்து கொத்தமல்லி, கருவேப்பிலை ஒரு கொத்து, அவ்வளோதான். பூண்டு ஒரு மூணு பல்லு பூண்டு போட்டிருக்கேன். சரி, இது வந்து வெங்காயம் கொஞ்சோண்டு எண்ணெய் தாளிக்கிறதுக்கு. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு இது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை, பெரிய வெங்காயம் தான், அதை அரிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட அதில் ஒரு பத்து வெங்காயம் போட்டுக்கோங்க, இல்லை ஒரு ஏழு எட்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. அளவுக்கு தகுந்த மாதிரி தான். உப்பு, கல் உப்பு, இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள், இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தை மட்டும் நம்ம வந்து என்ன பண்ணணும், லைட்டாக பச்சையாக போட்டு அரைச்சோம்னாக்கா கொஞ்சம் அது ஒரு மாதிரி சாப்பிடும்போது கொஞ்சம் பச்சை வாசம் வர மாதிரி இருக்கும். அதனால் வெங்காயத்தை மட்டும் லைட்டாக வதக்கிக்கணும், ரொம்ப இல்லை, லைட்டாக அப்படியே சும்மா கலர் மாறினோன்னு எடுத்து நம்ம சட்னி அரைச்சா போதும். இந்த வெங்காயத்தை மட்டும் இப்போ வந்து நான் நைஸாக கொஞ்சம் லைட்டாக வந்து வதக்கிக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் வதக்க மட்டும்தான், கொஞ்சமாக எண்ணெய். வெங்காயம் போட்டுக்கலாம். இது வந்து கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பதத்தில் வதங்கினா போதுங்க. ரொம்ப வதக்கினோம்னாக்கா இனிப்பாக இருக்கும் சட்னி. அதனால் லைட்டாக வதக்கினா போதும். பாருங்கள், லைட்டாக வதங்கினா போதும். கலர் மட்டும் லைட்டாக மாறி இருக்கு, அவ்வளோதான். இது இப்படி நிறுத்திடலாம், போதும். இதுக்கு மேலே வதக்க வேணாங்க. வதக்கினாக்கா உங்களுக்கு சட்னியும் வந்துட்டு உங்களுக்கு இனிப்பான மாதிரி ஆகிடும், கலரும் ஒரு மாதிரி ஆகிடும். வெங்காய க வெங்காய சட்னி வாசம் வந்துடும், தேங்காய் சட்னி மாதிரி இருக்காது. அதனால் இதான் லிமிட்டு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன், அவ்வளோதான். இது கண்ணாடி பதம், கண்ணாடி பதம். ஓகேங்க. மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு மிளகாய் போட்டுடலாம். தாங்க, மிளகாய் போட்டுக்கலாம், பூண்டு போட்டுருங்க, தேங்காய் போட்டுருவோம், பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, மல்லித்தழை, தேவையான உப்பு, சட்னிக்கு தேவையான உப்பு, கல் உப்பு போட்டுறேன். இப்போ அந்த வதக்கினதை வெங்காயத்தை எடுத்துகிட்டு வந்து இதில் போட்டுருவோம். பாருங்கள், வெங்காயம் வதக்கணும்ல அது. இப்போ நம்ம வந்து இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சாச்சு. நல்லா அந்த பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிருங்க, அவ்வளோதான். இப்போ இது வந்து நம்ம தாளிச்சிடலாம். இந்த மாதிரி வந்துட்டு சட்னியை வந்துட்டு மிக்சியிலேருந்து மாற்றிட்டு ஜார்லேருந்து மாற்றிட்டு இப்படி கரைச்சிங்க தண்ணியாக. இந்த மாதிரி கரைச்சி வச்சிங்க. இப்போ வந்து உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு உப்பு போட்டுங்க. நான் கொஞ்சமாக வந்துருங்க உப்பு போடுறேன். ஏன்னா தண்ணி கொஞ்சம் நம்ம ஊற்றிருக்கிறதுனால உப்பு பத்தாது. இப்போ நம்ம இதை அழகாக தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு உங்கள் விருப்பப்படி நீங்கள் எப்போதுமே நம்ம சட்னிக்கு எப்படி தாளிக்கிறோமோ அது மாதிரி தாளிச்சிக்கலாம். இதை ஊற்றிடலாம்.
அவ்வளோதாங்க, சட்னி ரெடி பண்ணியாச்சு. சூடாக இட்லி வச்சுக்கிட்டு நல்லா இந்த சட்னியை வந்துட்டு இந்த மாதிரி இப்படி சாப்பிட்டோன்னு வைங்க, சுட சுட நல்லா இது மாதிரி சட்னியை வந்துட்டு இப்படி பரட்டி வேறு லெவலில் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்துல எல்லாம் வந்துட்டு இதை மாதிரி வந்து சுட சுட வாழை இலையில வந்து இட்லியை வச்சு இந்த தண்ணி சட்னியை வைப்பாங்க, கார சட்னி ஒன்று வச்சு வேறு லெவலில் இருக்கும். எவ்வளோ பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் அந்த டேஸ்ட் கிடைக்காது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.